திருநெல்வேலியில ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல் சாரா டக்கர் பெண்கள் கல்லூரி. அங்க திடீர்னு பார்த்தா ஆசிரியர்கள் அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப்லாம் ஒரே போராட்டத்துல இறங்கியிருக்காங்க 2-3 நாளா. என்ன போய் அப்படின்னு சொல்லி விசாரிச்சோம்னா சரியாக 2-3 மாசமா சம்பளம் அவங்களுக்குலாம் தரவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் அங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் என்ன சொல்றாங்க, இது சிஎஸ்ஐ டயோசிஸ் கண்ட்ரோல்ல வர்றதுனால பல முறைகேடுகள் நடந்திருக்கிறதுனால எங்களுக்கு சம்பளம் எல்லாம் சரியா வரல 2-3 மாசமா அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒய்யார கொண்டையான் தாழம்பூவான் உள்ளே இருக்குது ஈரும் பேணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் இந்த ஏசியன் பெயிண்ட்ல வந்து மார்க்கெட்டிங்ல இருக்கார். அவர் வந்து ஒரு பிரபலமான சர்ச்சுக்கு வந்து வருஷத்துக்கு 2 முறை வந்து பெயிண்ட் சப்ளை, ஒரே ஒரு சர்ச்சுக்கு ஒரு 20 லட்சம் அளவுக்கு இது வரும், மார்க்கெட்டிங் வரும் அவருக்கு வருஷத்துக்கு வரும். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு 4-5 சர்ச் இருந்தா போதும், கோடிகளில் மார்க்கெட்டிங் பண்ணிடலாம், எங்க டார்கெட்லாம் தாண்டி பல மடங்கு பண்ணிடலாம். இது எல்லா சர்ச்சும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு லட்சக்கணக்கான ரூபாய்கள், கிளஸ்டர் ஆஃப் சர்ச்சஸ்லாம் வந்து கோடிக்கணக்கான ரூபாய்கள் அந்த சர்ச்சை ஒயிட் வாஷ் பண்ணி சீரமைச்சு அழகுபடுத்தி மினுமினுப்பை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே இந்த அளவுக்கு பண்றாங்க. அதுல ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து கொடுத்தாவே ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். ஆனா ஏன் கொடுக்கல? இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப்டர் கவர்மெண்ட், கவர்மெண்ட்னா நீங்க வந்து டிஃபென்ஸ் இருக்கலாம், அல்லது ரயில்வே இருக்கலாம், இந்த மாதிரி போஸ்டல் டிபார்ட்மெண்ட், அதுக்கு சொந்தமான அசட்ஸ் இருக்கு இல்லையா? அந்த கவர்மெண்ட்டுக்கு அடுத்தபடியாக பிக்கெஸ்ட் லேண்ட் ஓனர்ஸ் யார் என்று பார்த்தால் ஒன்னு வந்து வக்ஃபு, இன்னொன்னு சிஎஸ்ஐ சர்ச். இந்த சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்ததுன்னா, பிரிட்டிஷ் இங்க ஆண்ட காலத்துல ஏராளமான கவர்மெண்ட் லேண்ட் அப்படியே சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு கொடுத்தான் நிறைய இடங்கள்ல. அப்படி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய பல இடங்கள்ல வந்து ஆயிரக்கணக்கான கோடிகள்ல ஒவ்வொரு டயசிஸ்க்கும் சொத்து இருக்கு. ஏன்னா பிரைம் லொகேஷன்ல வந்து உங்களுக்கு பெரிய ஒரு 40 ஏக்கர் 30 ஏக்கர் அப்படி இருக்கும். இன்னும் கூட பல மாவட்ட தலைவர்களை போய் பார்த்தா தெரியும், சிஎஸ்ஐ சர்ச் பிரைம் லொகேஷன்ல இருக்கும், சென்டர்ல இருக்கும். அப்ப இந்த அளவுக்கு பணம் வைத்து கொண்டு, இந்த அளவுக்கு சொத்து வைத்துக் கொண்டு, அப்புறம் அந்த அழகுபடுத்துவதற்காக இவ்வளவு கோடிகள்ல செலவு செய்து கொண்டு, பாவம் அங்க இருக்கக்கூடிய அந்த வேலை பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னா இதுதான் அன்பு மதமா? நீங்க சொல்லக்கூடிய அன்பு மதங்கிறது இதுதானா? இது நம்முடைய கேள்வி. அப்புறம் அடுத்த கேள்வி என்னன்னா, பாருங்க என்ன நியூஸ் இப்ப வருதுன்னா, 3 மாதமாக சம்பள பாக்கி. ஒரு மாசம் கிடையாது, 2 மாசம் கிடையாது. ஏதோ ஒரு ஹிந்து பள்ளிக்கூடத்திலேயோ ஹிந்து நிறுவனத்திலேயோ ஒரு சின்ன விரல் அசைஞ்சா ஆஹா ஓஹோன்னு கூப்பாடு போடக்கூடிய மீடியாக்கள் 3 மாசமா ஏன் பேசாம இருந்தாங்க? அப்ப இவங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியான்னு ஜெயலலிதா வந்து அத்வானி பார்த்து சொன்னாங்களே, இவங்களுக்கு செலக்டிவா பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. ஹிந்து நிறுவனம் உடனே பாஞ்சு போய் பார்த்து அன்னைக்கே வந்து பிளேர் அப் பண்ணி நாடு முழுக்க பெரிய விவாதம் நடத்திடணும். 3 மாசமா அவங்க வந்து சம்பளம் கொடுக்கல, இப்பதான் முதுவா வருது. அதுவும் பெரிய போராட்டம் நடத்தின பிறகு.
அவ மீடியாக்கள் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அதே போல அரசு வந்து காணாமல், கண்ணு காணாமல் இருக்கிறது. ஏற்கனவே பலமுறை பார்த்திருக்கோம். ஸ்ரீடிவில இதை பத்தி அந்த சிஎஸ்ஐ சர்ச்சில் நடந்த ஊழல் பத்தி பலமுறை பேசியிருக்கோம். அடிதடி சண்டை, அங்க அந்த பதவிக்கு வந்து அந்த தேர்தல் நடக்கும், அதுல பெரிய சண்டை, மேஜையை தூக்கி உடைச்சு ஒருத்தர் அடிச்சு வீடியோலாம் வந்திருக்கு.
திமுக எம்பிஏ அந்த இதுல ஈடுபட்ட சம்பவம்லாம் பார்த்தோம்.
ஆமா ஆமா, அதெல்லாம் பார்த்திருக்கோம். அதனால இந்த அளவுக்கு வந்து ஒரு ஊழல் மலிந்த ஒரு டயசிஸாக இந்த சிஎஸ்ஐ அமைப்பு மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால அரசு தலையிட்டு அந்த டயசிஸை கைப்பற்றி நிலைமையை சரிப்படுத்தணும்.
நீங்க பாத்தீங்கன்னா 2020 இதே டயசிஸ் கீழே இயங்கக்கூடிய சாரா டக்கர் பள்ளியில பாத்தீங்கன்னா விஎஸ்பி ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் நடத்தினாங்க.
ம் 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 ம்
அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் இந்த மாதிரி ஏதோ இதுல வந்து கேஷா டொனேஷன் பண்ணதுக்கு ரெசீட் கொடுக்காம இருந்தாங்க.
ம்
அது ஒரு குற்றச்சாட்டாக அதை பதிவு செய்து அதை ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்டாக விஎஸ்பி அந்த எவிடன்ஸ்லாம் கொடுத்தாங்க. அது மேல எந்த அரசுமே நடவடிக்கை எடுக்கல.
இல்ல, எந்த அரசும் நடவடிக்கை எடுக்காது. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இந்த மைனாரிட்டிக்கான சிறப்பு சலுகைகள் ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார உட்கார்ந்து இருக்காங்க. அதனால இவங்க எப்படிப்பட்ட தில்லுமுள்ளு, சீர்கேடு, ஊழல், இன்னும் இதை விட அதிகமான பிரச்சனை வந்தாலும் கூட, அடிதடி சண்டை கலைபெறும் மேஜை உடைஞ்சாலும் கூட அரசாங்கம் கண்டுக்காது, தலையிடாது. அதனால மைனாரிட்டி என்ற பெயர்ல ஒரு இதை வந்து என்ன சொல்றாங்க, துஷ்பிரயோகம் பண்றாங்க அந்த சலுகையை. இந்த மைனாரிட்டிக்கான சலுகை என்பது should be scrapped. அப்படி செய்ததால இது போன்ற சம்பவங்கள் வருங்காலத்தில் நடக்காமல் இருக்கும்.